Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 9ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-3 இயற்கணிதம், அதில் பயிற்சி 3.4 செகண்ட் சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? முழுவதும் விரிவாக்காமல் எக்ஸ் ஸ்கொயர்டின் கெழு, எக்ஸின் கெழு மற்றும் மாறிலி உறுப்புகளை இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி காண்க. Using the algebraic identity, find the coefficients of x squared, x and constant term without actual expansion. அதாவது ஆக்சுவல் எக்ஸ்பென்ஷன் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும், இந்த அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி எதோட கோஃபிஷியன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும், எக்ஸ் ஸ்கொயர்டோட கெழு, எக்ஸோட கெழு அண்ட் கான்ஸ்டன்ட் மாறிலி உறுப்பு, இது எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஆனால் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணக்கூடாது, எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஓகே, எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்டிஷன் கொடுத்துருக்காங்க x plus 5 into x plus 6 into x plus 7. Okay, இது பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியும், போன சம்மில் ஃபார்முலா பண்ணோம் இல்லையா, அந்த ஃபார்முலா தான் ஞாபகம் வரும். ஏன்னா எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்குது, இதெல்லாம் ஏபிசின்னு இருக்குது. சரி, இப்போ அந்த ஃபார்முலா நம்ம ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ ஃபார்முலா என்ன, x plus a into x plus b into x plus சின்னு என்ன சொன்னோம், எக்ஸ் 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 மூணு டேர்ம் இருக்கனால எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஏபிசி மூணு வேரியபிள் இருக்கனால மூணு வேரியபிள் ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ a plus b plus c into இங்கே க்யூப் இருந்துச்சுன்னா ஒன்று குறையும், அடுத்த டேர்மில் 2, அப்போ எக்ஸ் பவர் 2 ப்ளஸ் ஏபியே பெருக்கணும், ஏபி ப்ளஸ் அடுத்து b into c bc plus c into a CA. திரும்ப இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு இதுலேருந்து ஒன்று கழிச்சா 2 1, அப்போ ரெண்டில் ஒன்று கழிச்சா 1, அப்போ எக்ஸ் பவர் 1 ப்ளஸ் மூணு வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கோம், plus a into b into c. இப்போ இங்கே எக்ஸ் அப்படி இருக்க இடத்துல என்னவாகும், எக்ஸு தான் வரும். ஏ என்ன எக்ஸ் இருக்க இடத்துல எக்ஸு தான் வரும். ஏக்கு வந்து என்ன 5, பி இருக்க இடத்துல 6, சி இருக்க இடத்துல என்ன 7 இல்லையா? அப்போ ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதில் கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னா இந்த டேர்ம் ஃபுல்லாமே எக்ஸ் ஸ்கொயர்டு தான். அதே மாதிரி எக்ஸ்ன்னு சொல்லும் போது இந்த டேர்ம் எல்லாமே கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் தான். கான்ஸ்டன்ட் டேர்ம்னா எக்ஸ் இல்லாத டேர்ம் ஏபிசி, இதுதான் கான்ஸ்டன்ட் டேர்மாக இருக்கும். அதாவது எக்ஸ் ஸ்கொயர்டின் கெழு அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் எல்லாமே எக்ஸ் ஸ்கொயர்டின் கெழுவாக இருக்கும். எக்ஸின் கெழு அப்படின்னா இந்த டேர்ம் ஃபுல்லாக எக்ஸின் கெழுவாக இருக்கும். அடுத்து மாறிலின்னு சொல்லும் போது மாறிலி உறுப்பு எக்ஸ் இல்லாத டேர்ம் இதுதானே இருக்குது, அப்போ இதுதான் மாறிலி உறுப்பாக இருக்கும். இப்போ இந்த டேர்மில் தான் ஏபிசி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு, அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டின் கெழு என்ன, a plus b plus c இல்லையா? இப்போ ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 6, சியோட வேல்யூ 7, அதை அப்ளை பண்ணியாச்சு. 5 ப்ளஸ் 6 ப்ளஸ் 7. இப்போ ரெண்டையும் வந்து மூணையும் ஆட் பண்ணால் 5 6 கூட்டினா 11, 11 7 கூட்டினா 18 கிடச்சிரும். இப்போ அதே மாதிரி கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ், எக்ஸோட கெழு என்ன, AB plus BC plus CA தான் எக்ஸின் கெழு, கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ். அப்போ A into B, B into C, C into A. இப்போ ஏ இன்ட்டு பின்னு என்ன அர்த்தம்? ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 6. அப்போ 5 இன்ட்டு 6 ப்ளஸ் பிசி, பியோட வேல்யூ 6, சியோட வேல்யூ 7, 6 இன்ட்டு 7 ப்ளஸ் சி இன்ட்டு ஏ, சியோட வேல்யூ 7, ஏவோட வேல்யூ 5. அப்போ 7 இன்ட்டு 5. இப்போ மல்டிபிள் பண்ணுங்கள். 5 6 are 30 plus 6 7 are 42 plus 7 5 are 35. இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும் இல்லையா? அப்போ இங்கே என்ன இருக்குது? 30, 42. இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 72. 72ஐயும் ஒரு 35ஐ கூட்டினா 107 கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்து ஃபைனல் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கான்ஸ்டன்ட் டேர்ம் நமக்கு வேணும். மாறிலி உறுப்பு என்ன? ABC, A into B into C. ஏவோட மதிப்பு என்ன? ஏ வந்து 5, பி 6, சி 7. எல்லாத்தையுமே பிரிக்க வேண்டியதுதான். அப்போது 5 இன்ட்டு 6 இன்ட்டு 7. அப்போது 5 into 6, 5 6 are 30, 30 into 3 என்ன கிடைக்கும்? 210 கிடைக்கும். 210 கிடைக்கும். அவ்வளோதான் இந்த சம். ஓகே, இப்போ இதில் செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? 2x plus 3 into 2x minus 5 into 2x minus 6. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டேர்ம் எல்லாமே எப்படி தான் இருக்குது? ஒரே மாதிரி தான் இருக்குது. எக்ஸ் எக்ஸ் எக்ஸ். அப்போ 2x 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 தான் இருக்குது. இப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 3, பி இருக்கிற இடத்துல 5 இருக்குது, சி இருக்கிற இடத்துல 6 இருக்குது. இப்போது ஃபார்முலா என்ன நம்ம அப்ளை பண்ண போகிறோம், என்ன ஐடென்டிட்டி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா x plus a into x plus b into x plus c தான். அப்போது 3x இருக்குது, எக்ஸ் கியூப் வந்துடும், ப்ளஸ் 3 வேரியபிள் இருக்குது, டிஃப்ரெண்ட் வேரியபிள். அப்போ a plus b plus c into இந்த அடுக்குலேருந்து 1 குறைக்கணும். அப்போ 2000. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டாக மாறிடும். அடுத்து ரெண்டு ரெண்டு வேரியபிளாக மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? இப்போ ரெண்டு ரெண்டு வேரியபிளாக என்ன செய்யணும்? நீங்கள் மல்டிபிள் பண்ணணும் நம்ம. அப்போ a into b plus b into c plus c into a into x square. One term குறைச்சா என்ன கிடைச்சிரும்? எக்ஸ் கிடைச்சிரும். ரிமைனிங் ஃபுல்லாமே என்ன? A into b into c. ஓகேவா? ஓகே, இதுதான் ஃபார்முலா. இப்போது ஏவோட வேல்யூ தெரியும் நமக்கு 3, பியோட வேல்யூ -5ன்னு தெரியும், சிக்கு வந்து -6ன்னு தெரியும். இங்கே எக்ஸுக்கு வந்து என்ன இருக்குது? 2x இருக்குது. எக்ஸுக்கெல்லாம் என்ன? 2x இருக்குது. இப்போது என்ன வேணும் நமக்கு? Coefficient of x square. X ஸ்கொயர்டின் கீழே தான் வேணும். போன சம்மில் என்ன இருந்தது? எக்ஸ் இருந்த இடத்துல வெறும் எக்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, சரியா? பட் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 2x இருக்குது. ஓகே, இப்போ நான் எடுத்து எழுதுறேன் பாருங்கள். இப்போ கோஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னா இந்த டேர்ம் தான் இல்லையா? A plus b plus c. அப்போ a plus b plus c into x square. அப்போ a plus b plus c into x, எக்ஸோட வேல்யூ வந்து இங்கே என்ன இருக்குது? 2x இருக்குது. அப்போ 2x the whole square. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த a plus b plus c எப்படி வச்சுக்கலாம்? 2 ஸ்கொயர், 2x the whole ஸ்கொயர்னா இந்த 2 இந்த டேர்முக்கும் உண்டு, இந்த டேர்முக்கும் உண்டு. அப்போ 2 ஸ்கொயர், 2 2 are 4 கிடைச்சிரும் எக்ஸ் ஸ்கொயர். இது எப்படி எழுதலாம்? 4 முன்னாடி வச்சு எழுதுறேன். 4 into a plus b plus c Into x squared. இப்போ என்னவாச்சு? இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டின் கீழேனா நமக்கு என்ன எழுதுவோம்? 4 into a plus b plus சின்னு எழுதுவோம். புரியுதா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி? ஏன்னா போன சம்மில் எக்ஸ் இருந்த இடத்துல எக்ஸ் தான் இருந்தது. ஆக்சுவலாக கொஸ்டினில் வந்து போனதில் எக்ஸ்ன்னு தான் இருந்துச்சுங்க. இதில் என்ன இருக்குது? 2 எக்ஸ்ன்னு இருக்குது. அதனால 2 எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ எக்ஸுக்காக என்ன அப்ளை பண்ணணும்? 2 எக்ஸ்ன்னு இங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? அப்போ 2 எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னால் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டு தான் வேணும் இல்லையா? அப்போ அந்த 4க்கு முன்னாடி வச்சுட்டு இப்போ எக்ஸ் ஸ்கொயர்டின் கீழேனா 4 into a plus b plus c. இனிமேல் தான் நம்ம சம் செய்ய போகிறோம். சரியா? Coefficient of x squared, x ஸ்கொயர்டின் கீழே equal to 4 into a plus b plus c. அவ்வளோதான். எக்ஸ் ஏன்னா நீங்கள் மறுபடியும் இந்த எக்ஸ் ஸ்கொயர் எழுதக்கூடாது. ஏன்னா இதோட கோஃபிஷியன்ட் தான் நம்ம இனிமேல் கண்டுபிடிக்க போகிறோன்றப்போ பக்கத்தில் கூட என்ன டேர்ம் இருக்கோ அந்த டேர்மை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ பக்கத்தில் என்ன டேர்ம் இருக்குது? 4 into a plus b plus c இருக்குது, எழுதியாச்சு. 4 அப்படியே வச்சாச்சு. ஏவோட வேல்யூ வந்து இங்கே என்ன இருக்குது? 3, பிக்கு -5, சிக்கு -6. ஸோ 3 -5 -6. நீங்கள் கேட்கலாம் இங்கே ப்ளஸ் தானே இருக்குது, நீங்கள் எப்படி மைனஸ் போட்டிங்க அப்படின்னா ஏக்காக 3 இருக்கா, 3 அப்படியே போட்டேன். இங்கே ப்ளஸ் பி, ப்ளஸ் பி, பியோட வேல்யூ -5. அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும்? மைனஸ் ஆகிடும். 5 அப்படியே வந்துடும். ப்ளஸ் சி, இங்கே சியோட வேல்யூ -6. அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் சியோட மதிப்பு 6, அப்படி தான் வந்தது. ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கள், 4 இன்ட்டு இங்கே எல்லாத்தையுமே ஆட் பண்ணலாமா? இது மைனஸில் இருக்குது, மைனஸ். அப்போ இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம கூட்டிக்கலாம். 6 5 கூட்டினா 11, -11ல் 3 கழிச்சா -8. இப்போது 4 இன்ட்டு -3, 4ங்கிறது எப்படி இருக்குது? ப்ளஸ். அப்போ plus into minus minus 4 8 32 கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபைனலாக என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? இதுதான் எக்ஸ் ஸ்கொயரோட கோஃபிஷியன்ட் கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் ஸ்கொயர்டின் கீழ் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எக்ஸோட கோஃபிஷியன்ட் வேணும். எக்ஸின் கீழ் என்ன அப்படின்னா ஃபார்முலாவில் என்ன இருக்குது? எக்ஸின் கீழுன்னு சொல்லும் போது இங்கே இருக்குது AB plus BC plus CA into x. இதுதான் இந்த டேர்ம், இதுதான் எக்ஸோட கெழுவாக இருக்குது. இப்போ அதை எடுத்து எழுதிக்கிறேன். Coefficient of x AB plus BC plus CA into x. But எக்ஸுக்கு என்ன இருக்குது கொஸ்டினில்? 2 எக்ஸ் இருக்குது. அப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம சால்வ் பண்ணணும். அப்போது AB plus BC plus CA into எக்ஸுக்காக 2 X apply பண்ணுறோம். 2 முன்னாடி கொண்டு வந்துக்கலாம். அப்போ 2 into AB plus BC plus CA. இப்போ எக்ஸின் கீழேனா நம்ம என்ன எழுதுவோம்? இந்த டேர்ம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். 2 into AB plus BC plus சிஏன்னு அந்த டேர்ம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது இந்த டேர்ம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். சரியா? 2 into AB plus BC plus CA. ஏவோட மதிப்பு 3, பிக்கு -5, சிக்கு -6. அப்போ 2 இன்ட்டு ஏ இன்ட்டு பி. அப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். 3 இன்ட்டு -5 ப்ளஸ் பிசி -5 இன்ட்டு 6 ப்ளஸ் சிஏ. அப்போ சிஏ -6 இன்ட்டு 3.
ஓகே, இப்போ 2 அப்படியே வச்சுக்கலாம். இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும். இப்போது plus into minus minus 3 5 are 15. இந்த ப்ளஸ் அடையாளம் அப்படியே எழுதிக்கலாம். இங்கே மைனஸை மைனஸை பெருக்குங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். 5 6 பெருக்குனா 5 6 are 30. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு. இப்போ இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான். 3 6 are 18. But இங்கே வெளியில் ஒரு ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 18. ஓகே, அடுத்து 2 அப்படியே வச்சுக்கலாம். 30 இருக்குது. 15ஐயும் 18ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும் நமக்கு? மைனஸ் 33. இப்போ இந்த 30 அப்படியே எழுதியாச்சு. இது ரெண்டையும் கூட்டினா மைனஸ் 33 கிடைக்கும். 2 அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து கழிச்சா மைனஸ் 3. இங்கே ப்ளஸ் இருக்குது. Plus into minus minus 2 3 தான் என்ன கிடைச்சிரும்? 6 கிடைச்சிரும். அப்போது எக்ஸோட கோஃபிஷியன்ட் என்ன அப்படின்னா மைனஸ் 6. இப்போ லாஸ்ட்டாக மாறிலி உறுப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். Constant term is equal to என்ன? A into B into C. இதுதான் மாறிலி. ஏவோட மதிப்பு வந்து 3, பியோட மதிப்பு மைனஸ் 5 இன்ட்டு சியோட மதிப்பு இன்ட்டு மைனஸ் 6. ஏன்னா ஏபிசினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏ இன்ட்டு பி இன்ட்டு சின்னு அர்த்தம். ஓகேவா? இதை எப்படி எழுதலாம் நம்ம? இந்த மாதிரி ஏபிசின்னு எழுதலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு பாருங்கள், சைனை மல்டிபிள் பண்ணுங்கள். குறி என்ன? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ், எதுவுமே இல்லைன்னா plus into minus minus, minus into minus plus ஆகிடும். ப்ளஸ் அப்போது 3 5 என்ன கிடைக்கும்? 15 கிடைக்கும். 15. அப்போ 15 இன்ட்டு 6 என்னன்னா 90ஆக மாறிடும். அவ்வளோதான். இந்த சம் இதோட முடிஞ்சதுமா. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.